அந்த அந்த ஒரு பையன் வர.
இட்லி தோசை மட்டும்தான் என்னம்மா?
ஆ இல்லை.
வேறு பயிர் வகைகள்லாம் இல்லை. தம்பி, உன் பேர் என்னம்மா?
சபரிஸ்.
சபரிசா. என்ன படிக்கிறீங்க?
அஞ்சாவது.
அஞ்சாவதா? டெய்லி இங்கே தான் இட்லி சாப்பிடுவியா?
ஆமாம்.
ம்.
இந்த அந்த பசங்களை வராங்க.
இட்லிக்கு எவ்வளோ வாங்கிட்டு வருவ வீட்டில்?
இருபது ரூபா.
இருபது ரூபாய்க்குமா? என்னென்ன சாப்பிடுவேங்க?
இட்லி.
இட்லி மட்டும்தானா? நல்லா இருக்குமா?
ம்.
உனக்கு என்ன பிடிக்கும் இங்கே?
இங்கே இது தக்காளி சட்னி தான் எனக்கு ரொம்ப.
தக்காளி சட்னியா? உனக்கு ரொம்ப பிடிச்சது தக்காளி சட்னியா? அக்கா, இப்போ கடை ஆரம்பிக்கும் போது இட்லி தோசைலாம் என்ன விலைக்கெல்லாம் கொடுத்தீங்க தொடக்கத்தில்?
ரெண்டு ரூபா தோ கொடுத்தேன்.
இட்லி வந்து ரெண்டு ரூபாயா?
மூணு ரூபா தோசை போட்டேன்.
தோசை வந்து மூணு ரூபா, இட்லி ரெண்டு ரூபா.
ரெண்டு ரூபா.
ஆ. அக்கா, நம்ம பேருக்கா?
மலைவள்ளி.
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 மலைவள்ளி. நம்ம கடை எந்த இடத்துல இருக்குக்கா?
காலனி தெரு, சுந்தராபுரம்.
காலனி தெரு, கமுதியில் இருக்குது, சுந்தராபுரமா? இப்போ எத்தனை ஆண்டுகளாக கடை வச்சுருக்கிறீங்கக்கா?
நான் ப ப பதினோரு வருஷம் வச்சுருக்கேன். பன்னெண்டு வருஷம்.
பதினோரு வருஷம்.
ஆ ஆ சட்னி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி.
பதினோரு வருஷமா. ச தக்காளி சட்னி. ஆ, இப்போ நம்ம கடையில் ரொம்ப ருசியான சட்னினா எதுக்கா?
தக்காளி.
தக்காளி சட்னியா? நீங்கள் ஒரு வித்தியாசமாக வச்சுருக்கிறீங்களே, மற்றவங்க மிக்சியில் போட்டு அடிப்பாங்க, நீங்கள் வதக்கிறீங்களா?
ஆமாம், வதக்கி சூப்பராக இருக்கும்.
ஆ
பிள்ளைங்க அதான் சாப்பிடும்.
ஆ.
ஆ, சாப்பிடுங்க. படம் ஃபோட்டோ கிட்ட எடுக்க தேவையில்லைல்ல?
ம் அப்படியே வச்சுருங்க.
சரி, ரைட்டு.
மக்களே வணக்கம். நிறைய கிராமப்புறங்களில் சின்ன சின்ன இட்லி கடை ரோட்டோரங்களில் வீடுகளை வச்சு இட்லி தோசை செஞ்சு கொடுக்கக்கூடிய ரொம்ப சுவையான சட்னி சட்னி தக்காளி சட்னி கிடைக்கக்கூடிய நிறைய கடைகள் கிராமப்புறங்களில் இன்னும் மக்கள் ரொம்ப ருசியாக சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு கடை தான் கமுதி. கமுதியில் உள்ள இந்த சுந்தரேசபுரம் சுந்தராபுரம் இந்த பகுதியில் மலைவள்ளி அக்கா நடத்துகிற ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே நடத்துகிற ஒரு இட்லி கடை, தோசை கடை.
சுந்தரா
இவங்க கடையில் ரொம்ப சுவையாக இருக்கிறது தக்காளி சட்னி. சின்ன சின்ன ஸ்கூல் பசங்கள்லாம் வந்து இந்த தக்காளி சட்னிக்காகவே இந்த அக்கா கடையில் ரொம்ப விரும்பி பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டிலேருந்து ஒரு பத்து ரூபா இருபது ரூபா வாங்கிட்டு வந்து இட்லி தோசை சாப்பிட்டு போகிறாங்க. அப்படியே மலைவள்ளி அக்கா கடையில் உள்ள இந்த தக்காளி சட்னியை இன்றைக்கி நம்ம ருசித்து சாப்பிட போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா அவங்களோட அந்த செய்முறை மற்ற கடைகளில் வைக்கக்கூடிய அந்த தக்காளி சட்னிக்கும் இவங்களோட அந்த தக்காளி சட்னிக்கும் அந்த பார்த்தாலே தெரியுது இதோட சுவை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அது போலவே தான் இந்த தக்காளி சட்னி மட்டுமே வச்சு சாப்பிட்டா ஒரு எப்படி ஒரு அஞ்சு ஆறு ஏழு தோசை கிட்ட சாப்பிடலாம். அப்படியான ரொம்ப சுவையான தக்காளி சட்னி. நிறைய நபர்களுக்கு இந்த தேங்காய் சட்னியை விட தக்காளி சட்னி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சில கடைகளில் தக்காளி சட்னி ரொம்ப நல்லா வைப்பாங்க, சில கடையில் ரொம்ப சுமாராக வைப்பாங்க. நிறைய நபர்களோட வீடுகளில் தக்காளி சட்னி ரொம்ப ருசியாக வைப்பாங்க. அப்படி ஒரு வீட்டில் வைக்கக்கூடிய ஒரு ருசியான தக்காளி சட்னி போல தான் இந்த அக்கா கடையில் இருக்குது. உங்கள் ஊரில் இது போல் வந்து ரொம்ப சுவையான சட்னி அல்லது தக்காளி சட்னி கிடைக்கக்கூடிய கடைகள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.
அதில் என்ன த த- தண்ணியை த தண்ணி பந்தல தண்ணி கிணறு அதில் பிடிச்சாங்க. அதை எல்லாரும் போக மாட்டேன்ட்டாங்க. நான் ஊடால போய்.
அக்கா கொஞ்சம் தக்காளி சட்னி.
பார்த்துக்க, சாவி கொடுத்துருந்துறேன்.